முத்து பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையிலேருந்து வெளியே வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ரவியை பார்த்து ரொம்பவே thanks சொல்கிறாரு. யாருமே என்னை நம்பாதப்ப நீ தாண்டா என்னை நம்பின, ரொம்ப தேங்க்ஸ்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இந்த மனோஜ் ரோஹிணி என்ன பண்ணுறேன்னு பாருன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்த முத்து கோபமாக இருக்கிறத பார்த்த ரோஹிணியும் மனோஜுக்கு அள்ளு விட்டுருது. ஏன்னா முத்து அவ்வளோ கஷ்டத்தில் இருக்கும்போது யாருமே முத்துவை நம்பவே இல்லை. அவர் சொல்கிறதையும் யாரும் கேட்கவே இல்லை. வீட்டில் இருக்கிறவங்களும் நம்பல, வெளியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்த்துட்டு யாருமே முத்துவை நம்பவே இல்லை. அப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியாம தான் முத்து போய் அந்த அரசியல்வாதியை பார்த்து இது யார் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லிட்டு சிட்டியை கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கப்புறம் சிட்டி மூலியமாவே அவன் தான் எல்லாம் பண்ணுனான்னு சொல்லி அவனை பேச வச்சு ஒரு வீடியோ எடுத்து அதை நெட்டில் விட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வீடியோவை பார்த்துட்டு தான் முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. வெளியாளுகளுக்கு முத்துவை பற்றி தெரியாது, ஓகே. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு முத்துவை பற்றி தெரிஞ்சிருந்தோம் யாருமே நம்பாமல் இருந்திருக்காங்க. பத்தாவதுக்கு இந்த ரோஹிணியும் மனோஜும் சேர்ந்துட்டு முத்துவோட வீடியோவை வீட்டில் போட்டு எல்லாத்து முன்னாடி அசிங்கப்படுத்தினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்ததும் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயமாகுது, அவர் என்ன சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு. இவங்க பயப்படுறதுக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா முத்து ரோஹிணியும் மனோஜையும் வெளுத்து வாங்குறாரு. என்ன நான் இவ்வளோ சீக்கிரம் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வருவேன்னு சொல்லி நீங்கள் ரெண்டு பேரும் எதிர்பார்க்கல தானே? புருஷனும் பொண்டாட்டி சேர்ந்து என்னை வச்சு படமெல்லாம் காட்டுனீங்க போல. இன்னி இவன் சாப்டர் முடிஞ்சு போச்சு, வண்டியும் பிடுங்கிட்டாங்க, லைசன்ஸும் பிடுங்கிட்டாங்க, இதுக்கப்புறம் இனி அவ்வளோதான் சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கப்புறம் ரோஹிணியை பார்த்துட்டு, என்ன பார்லர் அம்மா ரொம்ப சந்தோஷமா இருந்தீங்க போல, மனசுக்குள்ள ஒரு மலைக்கோட்டையே கட்டியிருப்பீங்களே, இப்போ என்னை பார்த்ததும் அது எல்லாமே சரிஞ்சு போயிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்போ ரோஹிணி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றதுன்னு தெரியாம முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் மனோஜ் கிட்ட சொல்றாரு, ஏண்டா இவங்களை விடுடா, இவங்க இப்படிதான் சொல்லி எனக்கு தெரியும், ஆனால் நீ என் கூட பிறந்தவன் தானே, வெளியாளுக என்ன நம்பல சரி, ஆனால் நீ என் கூட பிறந்தவன் நான் இப்படி இருப்பேன்னு சொல்லி உனக்கு தெரியாதாடா, நான் அவ்வளோ தூரம் சொல்லி நீ கூட என்ன நம்பலையில்ல, கூட பிறந்தவனுக்கு ஒரு கஷ்டம்னா தோள் கொடுத்து நிற்கணும், ஆனால் நீ என்ன பண்ணுன, உன்னை விட சின்ன பையன் ரவி, ஆனால் அவன் என்ன நம்புனா, ஆனால் நீ என்ன பண்ணுன, உன் பொண்டாட்டி கூட சேர்ந்துட்டு சந்தோஷத்துல கூத்தடிச்சிட்டு இருந்ததானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா கூனி குறுகி போய் பேசாமல் நின்றுட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா ரவி கிட்ட thanks சொல்றாரு. யாருமே என்னை நம்பாதப்ப நீ மட்டும் தாண்டா என்னை நம்பின, வீட்டில் இருக்கிறவங்க யாருமே நான் சொல்றதை கேட்கவே இல்லை, ஏன் அப்பா கூட நான் சொன்னதை கேட்கல, ஆனால் நீ மட்டும் தாண்டா என்னை நம்பின அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கு ரவி இருந்துட்டு, ஏ எதுக்குடா இது பெரிய விஷயமாக்குற, நீ குடிச்சிட்டு இருந்தா எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரியாதா, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா விடு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப முத்து சொல்றாரு, இல்லடா நீ நம்புனது தான் எனக்கு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிட்டையும் thanks சொல்றாரு. அதுக்கு ஸ்ருதி இருந்துட்டு, ஐயோ எனக்கு இதுக்கு thanks சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்ப முத்து சொல்றாரு, இல்ல ஸ்ருதி, நான் பிரச்சனையில இருக்கும்போது கண்டுக்காம போனவங்களுக்கு மத்தியில நீ தான் அந்த பிரச்சனையில ஒண்ணுமே இல்லை, இதெல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிரு அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே ஆறுதலா பேசினேன், அதனால உனக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் முத்து ரோஹிணி கிட்ட சொல்றாரு, என் மேல எந்த தப்பும் இல்லை, என்கிட்ட உண்மை இருந்தங்காட்டி தான் நான் இவ்வளோ சீக்கிரம் இந்த விஷயத்துலேருந்து வெளியே வந்தேன். நீங்க பண்ற ஃப்ராடுத்தனம் பித்தலாட்டத்தனமெல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா, எல்லாம் எனக்கு தெரியும், நானும் பார்த்துட்டு தான் நான் இருக்கேன். என்னைக்கு இருந்தாலும் கண்டிப்பா நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட மாட்டுவீங்க, அன்னைக்கு பாத்துக்கிறவங்கள, எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு காலம் வந்தா எனக்கும் ஒரு காலம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு முத்து. அதை கேட்ட மனோஜும் ரோஹிணியும், ஐயோ சும்மா இருந்தவனை நம்மளே சொரிஞ்சு விட்டுட்டோமே, இனி எந்நேரமும் நம்மளையே தான் இவன் கண்காணிச்சிட்டு இருப்பான், எப்ப இவங்கிட்ட மாட்ட போறோமோன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு முழிச்சிட்டு நிக்கிறாங்க.